வணக்கம் நண்பா, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது போல் நம்ம எப்படி செட் பண்ணுறது நம்ம மொபைலில், ஸோ அந்த மாதிரி பற்றி தான் பார்க்க போகிறோம். இது போல் வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய மெசேஜ்லாம் வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம எப்படி டைப் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வெரி ஈஸி தான், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா கீழே இருக்கிற ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போகிறப்போ உங்கள் மொபைலுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். வாட்ஸ்அப்பில் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆர்ட்டு போட்டு நிறைய நிறைய டிசைனில் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அப்ளிகேஷன் ஒன்று டவுன்லோட் பண்ணணும். ஸோ இந்த அப்ளிகேஷன் தான். இந்த அப்ளிகேஷனுக்கான டவுன்லோடு லிங்க்கு பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ டவுன்லோட் பண்ணிட்ட பிறகு இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஓகே ஆப்ஷன் கேட்கும். ஸோ நீங்கள் ஓகே கொடுத்துட்டு உள்ளே வந்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதில் பாருங்கள், லெஃப்ட் சைடு லெட்டர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. இப்போது வெல்கம்னு நான் வந்து டைப் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல நீங்கள் என்ன வேணாலும் டைப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் I love யூன்னு டைப் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ கீழே பாருங்கள் தெரியும். ஸோ ஆர்ட்டு இருக்குது பாருங்கள். நீங்கள் ஆர்ட்டு தான் போகணுன்றதில்ல. இங்கே பாருங்கள் இமோஜின்னு இருக்கா. ஸோ ரைட் சைடில் பாருங்கள், இந்த இடத்துல நீங்கள் வேறு ஏதாவது இமோஜி கூட வச்சுக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து என் கீபோர்டில் இருக்கிற இமேஜ், இதில் எந்த இமேஜ் வேணுமோ ஸோ அந்த இமேஜ் வந்து நீங்கள் வந்து செட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் ஆர்ட்டு தான் போடணும் அப்படின்னு ஒரு அவசியமே இல்லை. உங்களுக்கு எந்த இமேஜ் தேவையோ ஸோ அந்த இமேஜை நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது எப்படி நம்ம வந்து சேவ் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ அதாவது உங்களுடைய நண்பர்களுக்கு வாட்ஸ்அப்பில் எப்படி நம்ம வந்து ஷேர் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இங்கே நடுவில் பாருங்கள், ப்ளஸ் அப்படின்னு ஒரு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிவிட்டு இதில் நடுவில் பாருங்கள் ஷேர் ஐக்கான் இருக்குது. ஸோ அந்த ஷேர் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிட்ட உடனே இப்படி மூணு ஆப்ஷன் வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இமேஜாகவும் டவுன்லோடு பண்ணிக்கலாம், அப்புறம் டெஸ்ட்டாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம், அப்புறம் காப்பி பண்ணி அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்பில் போய் நீங்கள் பேஸ்ட்டும் பண்ணலாம். ஸோ இப்போ நான் டெஸ்ட்டு கிளிக் பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்புக்கு தானாக வந்துடும். நீங்கள் யாருக்கு அனுப்ப போகிறீங்களோ அவங்கள வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் அவங்களுடைய மெசேஞ்சில் வந்துட்டேன். ஸோ இப்போது நான் வந்து அனுப்புகிறேன் பாருங்கள் அவங்களுக்கு. ஸோ இங்கே பாருங்கள், ஆர்ட் வந்துடுச்சு பாருங்கள். இவ்வளோ தான் இந்த ட்ரிக், ரொம்ப ஈஸி தான். ஸோ யார் வேணாலும் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த இமேஜோட சைஸும் வந்து நம்ம வந்து பெருசாக்கலாம். இங்கே ப்ளஸ்ஸுக்குரிய அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா டி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணோடனே பாருங்கள் ஃபாண்ட் சைஸ்னு வந்துடுச்சு. ஸோ இங்கே சிவப்பு கலரில் ஒரு பட்டன் மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணால் சைஸ் வந்து அதிகமாகும். பாருங்கள் அதிகமாகிடுச்சு. ஸோ இந்த இடத்துல நிறைய இமேஜஸ்லாம் கொடுத்துக்கோங்க. நீங்கள் ஆர்ட்டு போடணும் அவசியம் இல்லை. ஸோ நான் ஒரு சில இமேஜஸ்லாம் கொடுக்குறேன்.
ஸோ இப்போ பாருங்கள், நான் இமேஜ் கொடுத்துட்டேன். அந்த இமேஜில் வந்துடுச்சு பாருங்கள். வெரி ஈஸி தான். ஸோ யார் வேணாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. இன்னும் எந்த மாதிரி வீடியோ வேணுன்றது கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இந்த ட்ரிக்ஸ் ஏற்கனவே உங்களுக்கு தெரியுமா இல்லை தெரியாதா அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி நம்ம வீடியோ போகிறப்போ உங்கள் மொபைலுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ thanks for வாட்சிங்.